ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு சின்ன டிப்ஸ் தான் வந்து சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாரியோட எண்டில், அதாவது வந்து ஸ்லிம்மாக உள்ளவங்க நிறைய பீட்ஸ் எடுத்து சாரீ கட்டுவாங்க. ஸோ கொஞ்சம் குண்டாக உள்ளவங்க, சீட் பகுதி அதிகமாக உள்ளவங்களுக்கு இந்த பீட்ஸ் வந்து அதிகமாக கிடைக்காது. ஸோ அதை அதிகப்படுத்துறதுக்கான டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி சாரியோட சொருகிற பகுதியிலேருந்து 1 மீட்டர் லைனிங் சாரியோட கலரே வாங்கி ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி சொருகி சாரீ கட்டும்போது நிறைய பீட்ஸ் கிடைக்கும். ஸோ இது என்னோடய கிளைண்ட்டுக்கு நான் கொடுக்குற அட்வைஸ். எப்போதுமே என்னோடய கிளைண்ட்ஸுக்கு என்னோடய மேக்கப் நீட்டாக இருக்கணுங்கிறதுக்காண்டி அட்வான்ஸாகவே இந்த மாதிரி ட்ரிக்ஸை அவங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ அது மட்டும் இல்லைங்க, சாரீ ஃப்ரீ ப்ளீடிங் பண்ணுறவங்க இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய பீட்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களோட சாரியோட லுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கட்டும்போது பார்த்தீங்கன்னா சாரியை விட நீங்கள் தாங்க அழகாக இருப்பீங்க. ஸோ அதுக்கான டிப்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். இது என்னோடய கிளைண்ட்ஸுக்கு நான் கட்டி உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ காமிக்கணுமேங்கிறதுக்காண்டி தான் இதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் லைனிங் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி சொருகும்போது நிறைய பீட்ஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் சாரீ கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இந்த ட்ரிக்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.